வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா, நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சார், நான் மலேசியா கேரள இருக்கேன் சார்.
மலேசியா கேரள இருக்கிறீங்க.
ம்.
எதுக்காக நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்புல நீங்க சேர்ந்தீங்க?
ஆம், அ எப்படி நேச்சுரலா நேச்சுரலா ஒரிஜினல் ப்ராடக்ட் போட்டு பியூர்வான ஐட்டம்ஸ்லாம் போட்டு அ சோப் செய்யறது, தரமான ஒரு சோப்ப வந்து எப்படி செய்யறதுன்றதுக்காக கலந்துக்கிட்டேன்.
ம். ஓகே. ஓகே, கலந்துக்கிட்டீங்க. இதை நீங்க எந்த எப்- எந்த மாதிரியான இதுல எங்களை தேர்வு செஞ்சீங்க? இப்ப வந்து நாங்க நாங்க வந்து இந்த மாதிரி ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்க எந்த விதமா சோசியல் மீடியாவில் எந்த விதத்துல யூடியூப்லயா, ஃபேஸ்புக்லயா, இன்ஸ்டாகிராம்லயா, எதுல நீங்க பாத்தீங்க?
அ கோஇன்சிடென்ட்லி YouTubeல பார்த்தேன் சார்.
யூடியூப்ல பாத்தீங்க.
YouTubeல பார்த்தேன். ஏன்னா அதுக்கு முன்ன ரெண்டு நாளைக்கு முன்ன Facebookல எங்க மலேசியால உள்ள soap making group அ மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
Okay. ஓகே.
அது ஒரு சாட்டிஸ்ஃபையா இல்ல.
ஓகே.
ஆம், ஸோ அப்புறம் சடன்லி உங்களோட யூடியூப் பார்க்குறப்ப உங்களோட அ யூடியூப் சேனல் வந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஆ ஸோ அ அமேசிங்கா இருந்துச்சு உங்களோட ஷேரிங்.
ஓகே. Okay. ஓகே, அதுல நாங்க என்ன மாதிரி சொல்லியிருந்தோம்? அந்த யூடியூப்ல வந்து நீங்க பாத்தீங்க, பார்த்தப்ப நீங்க எந்த மாதிரியான அஹ், விவரங்கள் நாங்க சொல்லியிருந்தோம்?
ஆ.
பயிற்சிக்கு வாங்கன்னு சொன்னோமா, இல்ல நீங்க எங்களுடைய யூடியூப்பை பாருங்க அதுவே போதும்னு சொன்னோமா? எந்த மாதிரியான இதுல நாங்க சொன்னோம்?
அ ஐயா நான் ஃபர்ஸ்ட் பாக் பார்த்ததே வந்து அ நீங்க ஒரு சோப்பாட அ ஒரு சோப் செய்யறதுக்கு அந்த அளவுகள சொல்லி, அந்த சோப்ப செஞ்சு அ அந்த மோல்டுல ஊத்தி எல்லாம் காமிச்சீங்க.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
அப்ப நீங்க ஒவ்வொரு ஐட்டமும் ஊத்துறப்ப நீங்க சொன்னீங்க, இது இப்படி ஊத்தணும், இது இப்படி செய்யணும், இந்த அளவுல இது இந்த ஒவ்வொரு ஐட்டமும் போடணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
ஆ அது பார்த்து அடுத்து தான் நான் பார்த்தேன், அ கிளாஸ் வைக்கிறதா ஒரு அ ஒரு ஆட் வந்திருந்துச்சு.
ஓகே.
அதனால உங்கள மெசேஜ் பண்ணேன் சார்.
மெசேஜ் பண்ணீங்க.
ம்.
மெசேஜ் பண்ணினப்ப எங்களுடைய ஆபீஸ்ல இருந்தோ ஸ்டாஃபோ அல்லது நானோ என்ன உங்களுக்கு சொன்னோம்? ஆன்லைன் கிளாஸுக்கு ஆன்லைன் கிளாஸுக்கு நாங்க சேர்றேன்னு சொல்றப்ப என்ன சொன்னோம் உங்ககிட்ட?
ஐயா. அ. ஆ நான் சேர்றேன்னு சொன்னேன். அப்ப அவரு சொன்னாரு, நாங்க வந்து அ இருபது பேர் தான் எடுப்போம்.
Okay.
அதுக்கு மேல ஆயிரம் வெள்ளி குடுத்தா கூட நம்ப வந்து யாரையும் எடுக்க மாட்டோம்.
Okay.
அவ்வளோதான்.
Okay.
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 அதுவும் வந்து கிளாஸ்ல அ வீடியோ ஆன் பண்ணியிருக்கணும்.
ஓ.
ஆ <laughs> பார்ட்டிசிபேஷன் ஓகே.
Okay. Okay.
அத நீங்க நம்ப வந்து கலந்து அதுல வந்து அ கிளாஸ் இரு அ சாரி கிளாஸ்ல வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி ஆக்டிவா ஒரு கேள்வியெல்லாம் கேட்டு இது இது பண்ணோம். கிளாஸ்க்கு காசு குடுத்துட்டு கிளாஸ்ல வர வரலன்னா காசு திருப்பி குடுத்துருவோம். இமிடியேட்லி திருப்பி குடுத்துருவோம்னு சொன்னீங்க.
ஆ அப்புறம் தான் எல்லாம் அப்பதான் எல்லாம் ஆன் பண்ணாங்க.
அ ஆமா சார். எல்லாம் அப்பதான் ஆன் பண்ணாங்க.
ஓகே, அக்கௌண்ட்ல வந்து அந்த மாதிரி நடைமுறை ஏற்கனவே இருந்த பயிற்சியில வந்து நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவோம்.
ஆ.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு அந்த மொபைல் நம்பர்ல இருந்து நாங்க அடுத்தது யாரையுமே நாங்க பார்ட்டிசிபேஷன் எடுத்துக்க மாட்டோம்.
ஓகே.
இது உங்களுக்கு எப்படி இருந்தது? இது உங்களுக்கு
ஆ இந்த ஐந்து நாள் கிளாஸ் சார்.
ம்
ஆ ரொம்ப எப்படி சொல்றது? Informative, knowledgeable and practical knowledge.
okay
நான் ஒண்ணும் practical அ பண்ணல.
okay okay
ஆனா கிளாஸ்ல ஒரு சிலர் வந்து உங்க class second day அ தேர்ட் டே வந்து நீங்க ஒரு பிரேக் குடுத்தீங்க.
ஓகே
ஓகே. அந்த பிரேக்ல வந்து எல்லாத்தையும் முடிஞ்சா யார் யாருக்கு பொருள் இருக்கோ செய்ய சொன்னீங்க. செஞ்சவங்க எல்லாம் அவங்களோட ஃபீட்பேக் குடுத்தாங்க.
ஓகே
அ அந்த குடுத்ததுல வந்து அ அந்த மிக்ஸிங்ல வந்து எப்படி செய்யணும்? எவ்வளவு நேரம் செய்யணும்? அப்படின்னு குறிப்பிட்டு நீங்க வந்து அந்த டைம வந்து கேட்டீங்க.
ஓகே
ஓகே. அ அப்ப அந்த டைம் மேட்டர்ஸ். அப்ப எவ்வளவு நேரம் நம்ம கிண்டுறோம்.
ம் ம்
ஓகே. அது அந்த சாலிபிள் ஐட்டம்.
கின்றோம் இல்ல, கலக்கிறோம்.
ஆ கலக்குறோம் அப்டின்ட்டு அந்த டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மேட்டரா இருந்துச்சு.
ஓகே ஓகே,
யாஹ்! ஏன்னா அந்த ஹார்ட்னஸ் வந்து நம்ம கிண்ட கிண்ட அ சாரி அது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஆ அந்த ஹார்ட்னஸ் வந்து அதுக்கு உருவாகும்.
மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ம் டென்சிட்டி எவ்வளோ வருது அந்த மாரி பண்ணும். அந்த மாதிரி பண்ணுனவங்களுடைய ரிவ்யூஸ் எப்படி இருந்தது?
எஸ்.
அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்னாங்கல்ல.
ஆ ஃபேன்டாஸ்டிக் சார். அ அவங்க சொன்னாங்க, ஏன் சார் அ எனக்கு வந்து அ சீக்கிரமா ஹார்ட் ஆயிருச்சு. ஒரு சிலருக்கு அ கொஞ்சம் லேட் ஆச்சு.
ம்
ஈவன் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயும் அவங்களுக்கு அந்த ஹார்ட்னஸ் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து பட்டர் மிக்ஸ் பண்றப்ப அந்த பட்டர் கரையலன்னு சொன்னாங்க.
ம்
சோ அதுக்கும் நீங்க சொல்யூஷன் குடுத்தீங்க.
ஓகே
அவங்க வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணாங்க அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்றதுக்கு.
ஓகே
அதுக்கப்புறம் அவங்க அந்த எண்ட் ரிசல்ட் சோப் ஹார்ட் பண்ணானே உங்ககிட்ட வந்து காமிச்சாங்க.
ம்
அப்புறம் கேட்டாங்க, ஏன் வந்து இந்த மாரி வெள்ள வெள்ளையா ஒரு சில விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
அப்ப நீங்க அது அதுக்கும் நீங்க பதில் சொல்லி அத லேசா தொடச்சுக்கலாம். அது ஒண்ணும் இல்ல.
ஓகே.
அது கெஸ்டிக்ஸ்
இல்ல, அது வந்து அந்த டைம் ஆகல, சஃபானிஃபிகேஷன் ஆகல, அது வந்து அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு இல்லை ஒரு தேர்ட்டி மினிட்ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்த மாரி மேல லேயர் வரும்.
ஆ. ஆகல. ஆ.
அதே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல பண்ணவங்களுக்கு வந்துதா?
ம். அ இல்ல சார் வரல.
வரல. அப்ப அது நல்லா சஃபானிஃபிகேஷன் ஆயிருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ. ஆமா.
ஓகே
அந்த சஃபானிகேஷன் கரெக்ட்டா அவங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு ஒரு சிலருக்கு.
ஓகே ஓகே. அடுத்தது ஆன்லைன் பயிற்சி வகுப்புல நம்ம நடத்துனதுல கேள்விகள் எப்படி கேட்டாங்க, எங்க சைட்ல இருந்து நாங்க எப்படி பதில் சொன்னோம்?
ஐயா கேட்ட கேள்வியே நெறைய தடவ கேட்டாங்க.
அ ஒவ்வொரு ஆளும் வந்து அ வேற கோணத்துல கேட்டாங்க. ஒரே கேள்விதான். ஓகே.
ஓ
அவங்க அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஏத்த மாரி அவங்க உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க. நீங்க முகம் சுளிக்காம ஒவ்வொருத்தருக்கும் அ அதே பதில அதே பதில அவங்க அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாரி அழகா பதில் சொன்னீங்க.
ஓகே, நம்ம பயிற்சி வகுப்புல எத் எவ்வளோ விதமான டாபிக்ஸ் போயிருந்திருக்கும் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ல? இப்ப வந்து நம்ம டாப் தேங்காயிலிருந்து நிறைய டாபிக் சொல்லியிருக்கிறோம். எவ்வளவு டாபிக்ஸ் போயிருந்திருக்கும் அதுல?
ஐயா, நம்ம மொத வந்து basic item which is coconut ஆயில்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஓகே,
அந்த கோகனட் கோகனட் மொத வந்து அந்த தேங்காய எப்படிப்பட்ட தேங்காய், எந்த அதுக்கு ஒரு வயசு இருக்குல்ல, அந்த வயசு அந்த டியூரேஷன்ல எப்படி தேங்காய் எடுக்கிறது, ஆஹ் இந்த மரம் வந்து ஆஹ் மூணு மாசத்துல காய்க்கிறதா, ஆஹ் அஞ்சு மாசத்துல காய்க்கிற மரமா, அப்புறம் ஆ
இல்ல மூணு மாசத்துல இல்ல, தேங்காயோட வளர்ச்சி ஐம்பது நாள்ல வர்றதா இல்ல இல்ல அறுபது நாளைக்கு மேல விளைஞ்ச தேங்காயா அப்படின்னு நம்ம பாக்குறது.
முப்பது ஆ மூணு ஆ எஸ். அப்புறம் நீங்க சொன்னீங்க அ அந்த தேங்காவையும் எப்படி சூஸ் பண்ணணும், எப்ப சூஸ் பண்ணணும், தானா விழுவணும், உள்- தானா விழணும், ஆஹ் நம்மளா அத வந்து எடுக்க கூடாது.
ஆ yes,
தானா விழுந்த காய எப்படி ப்ராசஸ் பண்ணி அது எந்த திக்னஸ், தேர்ட்டீன் எம்எம் நினைக்கிறேன், கரெக்டா sir?
nine nine to thirteen mm அந்த பருப்போட பருப்போட திக்னஸ் வந்து
Ah nine to thirteen பருப்போட அளவு. ஆஹ் ஏன்னா அது இன்னொரு வீடியோல நீங்க காமிச்சிருந்தீங்க பாருங்க அப்படின்ட்டு அஹ், ஒரு ரூலரை வச்சு மெஷர்மெண்ட் காமிச்சீங்க நீங்க வேற.
மெஷர்மெண்ட். ஓகே
ஆ ஸோ ஏன்னா நீங்க எங்களுக்கு கிளாஸ்ல வந்து தியோரியா கொடுத்தாலும் அதை சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய வீடியோஸ், எப்படி சொல்றது, ப்ராக்டிக்கல் வீடியோஸ் நீங்க வந்து வச்சிருக்கீங்க. ஒரு சில வீடியோஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ஓகே ஓகே வேற என்ன, வேற எந்த மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் போயிடுச்சு? மொத்தம் எவ்வளவு டாபிக் இருக்கும்? மோர் தென்
நிறைய சார், நான் கவுண்ட் பண்ணல.
okay
அதை எப்படி பிரிக்கலாம்னா, நீங்க வந்து எந்த வகையான சோப் செய்யலாம், okay, oil base, enzyme base, அப்புறம் ஆஹ், ஒரு powder base.
ah okay powder base, powder base.
So இந்த மாதிரி மூணா பிரிச்சிங்க நீங்க.
ம்
மூணா பிரிச்சு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஆஹ், செயல்முறையை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம்
அப்புறம் ஏன்னா ஒரு சில விஷயத்துக்கு இப்ப என்சைனும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணா அதுல எந்த விஷயம், எந்த ஐட்டம் வந்து மெஷர்மெண்ட் மாறுது, இப்ப கோகனட் ஆயில் எவ்வளவு போடுறது, இந்த என்சைம் எவ்வளவு போடுறது, அந்த கேஸ்டிக் சோடா எந்த இடத்துல பெர்சன்டேஜ் ஒரு ஃபைவ் எம்எல் ஃபைவ் கிராம், ஏன்னா எல்லாமே Gram தான்.
எஸ் Five grams. Yes
அந்த ஃபைவ் கிராம் டிஃபரன்ஸை நீங்க காமிச்சீங்க. அந்த ஒரு சில விஷ ஏன்னா இந்த மஞ்சிஸ்தான் and one more item இதுக்கு தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
yes எஸ்
ஏன் மித்த எல்லாத்துக்கும் வந்து மெஷர்மெண்ட் வந்து ஏறக்குறைய சமமா இருந்துச்சு.
ஓகே. இப்ப நம்ம மூவாயிரத்தி அறுநூறு ஹெர்பல்லையும் சோப்பு செய்யலாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு உண்டானது பூரா தியரிட்டிக்கலா வந்திருந்ததா கிளாஸ்ல?
ஆமா ஆமா சார். நீங்க வந்து புக்கு கூட ஒரு புக்கு ஷேர் பண்ணீங்க.
ஆ,
ஓகே, ஒரு புக்கும் ஷேர் பண்ணீங்க. அவங்க சொன்னீங்க இதுல எல்லா விஷயமும் இருக்குது, என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமோ இந்த புக்ல பாருங்க, தேவையான.
தேவை தேவைன்னா வாங்கிக்கிங்க, இல்லாட்டி இல்லாட்டி சுந்தர் பிச்சையை கேட்டுக்குங்க,
ஆமா, கரெக்ட். ஆமா, கூகுள் கூகுளும் கூகுள் பார்த்துக்கோங்க.
கூகுளை பாத்துக்குங்க. சுந்தர் பிச்சைன்னா கூகுளோட C E O. Okay okay ஓகே.
S S, ஆமாய்யா.
உங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ்க்கு இந்த மாதிரியான பயிற்சி வகுப்பு நீங்க இதுவரையிலும் எடுத்திருக்கிறீங்களா?
ஆ சோப் செய்யற பயிற்சி எடுத்தது இல்லையா, இதுதான் மொத தடவை.
ஓகே ஓகே
யா.
சரி. இந்த பயிற்சி வகுப்புக்கு வந்திருந்தவங்க எவ்வளவு பயிற்சிக்கு போனாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க?
ஆமா சார், உங்க கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னே ஒரு சிலர் வந்து ஒரு மினிமம் ரெண்டு கிளாஸ்னாச்சும் அட்டெண்ட் பண்ணியிருக்காங்க. One to two classes அவங்க yes two to three classes அவங்க அட்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு சிலர்.
Okay, two to three two to three ஓகே.
ஆ.
அவங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாங்க? இதுதான்
அவங்க <laughs> அவங்க
இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து சோப்புக்குன்னு வேற கிளாஸுக்கு
முடிஞ்சு போச்சு. அல்டிமேட் நீங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட், அவங்களோட கியூரிஸ், அவங்களுக்கு இருந்த சந்தேகங்களை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிருச்சு.
பண்ணிட்டோம். அந்த கிளாஸ் நிவர்த்தி பண்ணிடுச்சு,
ஆ ஆமா, அந்த கிளாஸ் வந்து நீங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிருச்சு.
பதில் கிடைச்சிருச்சு. இதுல
கிடைச்சிருச்சு. அதனால இதுதான் ஃபைனல். நோ மோர்.
இதுல இதுல கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு லேடி சேர்ந்திருந்தாங்கல்ல, லதா ரவிக்குமார்ன்ட்டு, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கும்?
ஆமா சார், கள்ளக்குறிச்சி. எஸ். அவங்க ஐடி தானே சார்?
இல்ல இல்ல அவங்க வந்து இல்ல இல்ல அவங்க வந்து சுஜிதா.
சுஜிதா.
கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு லேடி வந்து உட்காந்துக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, கடைசியில கோயிலுக்கு போறேன்ட்டு கூட போனாங்கல்ல, பாதியில போனாங்க. அவங்க வந்து என்ன படிச்சு ஆறாம் வகுப்பு படிச்சிருந்தாங்க.
ஆமா சார், கரெக்ட் கரெக்ட். ஆமா சார்.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்காம பேமெண்ட் கட்டினாங்கன்னு சொல்லியிருந்தோமா?
ஆ- ஆமா ஐயா, அவங்க காசு காசு வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் உங்ககிட்ட பேசியிருக்காங்க.
இல்ல, அந்த இந்த பயிற்சி வகுப்பு நீங்க படிச்சதுக்கு, அந்த அந்த பயிற்சி வகுப்புல நீங்க சேர்ந்ததுக்கு அங்க இருந்த அட்மாஸ்பியர் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார்.
ம்
ஆஹ் ஒரு சிலர் கேட்ட கேள்வி வந்து நம்ம நம்ம எதிர்பார்க்காத கேள்வி.
ம்
ஏன்னா ஒரு சில ஒரு சிலருக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சோப் செய்யறதுல.
அ அத வச்சு பேஸ் பண்ணி அவங்க நெறைய கேள்வி கேட்டாங்க. என்ன போல நியூ கமர்ஸ்க்குலாம் வந்து அந்த கே அவங்க கேட்ட கேள்வி நீங்க குடுத்த அதுக்கேத்த பதில் எல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
ஓகே,
அ நிச்சயம் அது வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அடு அ அத பார்ட்டிசிபன்ட்ஸ்க்கும் அது வந்து உதவி செஞ்சிருக்கும் சார்.
உதவி செஞ்சிருக்கோம்.
ஆ.
ஓகே, இதுல வந்து சோப்பு செய்யறது இல்லாம மார்க்கெட்டிங் பத்தி சொல்லி கொடுத்தோமா?
ஆமா சார். அ நீங்க வேற என்ன டாபிக்னா, அ சோப் செய்யற கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அடுத்து ஹேர் ஆயில் எப்படி செய்றதுன்னு சொன்னீங்க.
ஓகே
அப்புறம் அ நீங்க சொன்னீங்க மார்க்கெட்டிங் எப்படி செய்றதுன்னு சொன்னீங்க.
ஓகே
அந்த சோப்ப எப்படி ராப் பண்றது? எப்படி லைசென்ஸ் எடுக்கிறது?
ஆ
ஓவர்சீஸ்க்கு அனுப்புறதா இருந்தா எப்படி அனுப்புறது? Local market and Overseas அ அப்படின்னு சொல்லி additional information business uh related information நீங்க நெறைய ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
okay
சேம் டைம் நீங்க சொன்னீங்க எல்லாத்துக்கிட்டயும், உங்களுக்கு உதவி வேணும்னா சொல்லுங்க.
ம்
நாங்க உதவி செய்றோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் உதவி செய்யறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த marketing strategy marketing strategy plus export licence இதெல்லாம் அஞ்சு நாளையிலேயே கவர் பண்ணிட்டோமா?
ஆமா sir. ஆமா சார். அது கடைசி நாள்ல நீங்க எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க. நெறைய விஷயம். அ அது ரிலேட்டட். ஆ யா நெறைய எல் கிளாஸ்லயே.
ஏன்னா ஏன்னா இப்ப ஏன்னா இப்ப நூத்தம்பது டாபிக்ஸ்ன்னு சொல்றோம். இந்த கிளாஸுக்கு வந்து நூத்தம்பது டாபிக்ஸ்ன்னு சொல்றோம்.
ம்.
இந்த நூத்தம்பது டாபிக்ஸ் வந்து அஞ்சு நாளையில தினம் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் சொல்லிட்டு எவ்வளவு நேரம் போச்சு?
ம். அது மூணு மணி நேரத்துக்கிட்ட போயிருச்சு சார்.
மூணு மணி நேரத்துக்கிட்ட போயிடுச்சு.
ஆமா சார்.
ஓகே, சரி.
ஆனா யாரும் முகம் சுளிக்கல.
இது
எல்லாரும் கிளாஸ்ல இருந்து நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தும் கேட்டாங்க sir. Uh two and half hours to three hours ஒவ்வொரு தடவையும் கிளாஸ் ஓடிரும். ஆனா யாரும் சார் நேரம் ஆச்சு நான் போகணும் அப்படின்ட்டு கேட்கல. எல்லாரும் அமைதியா அமைதியா இல்ல சந்தோஷமா உங்க கூட.
இதுல இல்ல இதுல தமிழ் தெரியாதவங்க ஆந்திராவுல இருந்து வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க பார்த்து.
அ ஆமா சார். இங் அ தமிழ் படிக்க தெரியாது. அ ஒ இன்னொருத்தவங்களுக்கு. அ தமிழ் தெரியுது, பேச தெரியுது. அ அதுக்கும் நீங்க கரெக்ட்டா இங்கிலீஷ் வேர்ட்லாம் கொஞ்சம் ஷேர் ப
வேற வேற எந்த கண்ட்ரில இருந்து வந்திருந்தாங்க? வேற கண்ட்ரீஸ்ல வந்து நேபாள்.
நேபாள். நேபாள்ல இருந்து வந்திருந்தாங்க.
ம்
அ அ அ அவங்களும் வித்தியாசமா இந்த அ என்ன சிசுமி அ சிசுமி சீட்ட ஒயிட் அ எ வேற ஒரு எண்ணெய் செய்யறது பத்தி உங்ககிட்ட கேட்டிருந்தாங்க வேற. ஆமா சார். அ ஆமா sir.
நிறைய இது பண்ணியிருந்தாங்க. இதுல Herbal oil herbal oil சோப்புக்கு பண்றது, ரெண்டாவது ஹேர் ஆயில் பண்றது, நடைமுறையில இருக்கிற ஹேர் ஆயிலுக்கும் நம்ம சொன்ன ஹேர் ஆயிலுக்கும் வித்தியாசம் நல்லா தெரிஞ்சுதுங்களா?
வித்தியாசம் தெரிஞ்சுச்சு சார். ஏன்னா நீங்க வந்து அந்த சூரிய குடம் கரெக்ட் ஆ அது செய்யறது எப்படி?
சூரியபுடம். ஆ
சரியான முறையில எப்படி செய்யறது அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் நைட்ல வைக்கக்கூடாது.
எஸ்.
காலையில சூரியன் வந்து அ மறையிற வரைக்கும் நீங்க வெயில்ல வைக்கணும். அதுக்கு ஏன் நம்ம வந்து ஒரு வெள்ள துணி போட்டு கவர் பண்றோம்? எதுக்காக? அந்த சூரிய கதிர்ல இருந்து வர அந்த ஒரு சில இத வந்து எலிமினேட் பண்ணணும். அப்பதான் ஆயில் வந்து சுத்தமா ப்ராசஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அதுவும் முடியலையா? அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் என்னதுன்னா டபுள் பாயிலிங்.
ம்
அதோட சேலஞ்சஸ் என்னன்னா ஃபோர் டேஸ் கண்டினியூஸா நம்ம டபுள் பாயிலிங் செய்யணும். ஃபோர் டேஸ் தானே sir?
Four to four to five days six days அது convenient.
Four to four five days.
அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம செய்யறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும்.
Ah ah so அதுவும் பிராக்டிகலா இல்ல அப்படின்னே நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, அந்த sand
Sand bath sand bath sand bath மண் மண்ணில் வச்சு பண்றது
ஆ sand bath. அப்புறம் ஆ மணல்ல வச்சது. அப்புறம் நீங்க சொன்னீங்க அதுக்கும் ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கு.
இருக்கு.
சோ நம்ம வந்து இன்னொரு அல்டர்னேட்டிவா வேற ஒரு சொல்யூஷன் சோலார் பவர்ல நம்ம ஆர்என்டி
எஸ், ஆர்என்டி இருக்குது. இந்த மந்த், ஆமா, இந்த மந்த் எண்டுக்குள்ள ஃபைனலைஸ் ஆயிடும்.
ஆ ஆர்என்டி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அது உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
ஓகே ஓகே.
அஹ் என்ன நான் பார்த்தேன்னா சார், நீங்க வந்து அஹ், இந்த டைமையும் ஹார்ட் ஒர்க்கையும் எவ்வளவு ரிடியூஸ் பண்ணுமோ ரிடியூஸ் பண்ணி, ஆனா வந்து ரிசல்ட் குவாலிட்டி மெயின்டைன் பண்றீங்க, குவாலிட்டியை மெயின்டைன் பண்றீங்க.
ம் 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 ம்
ஆனா இந்த ப்ராசஸ், அதை ப்ரொடியூஸ் பண்ற ப்ராசஸை வந்து குறைக்க முடியுமா, அப்படி சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து அஹ், ஒ- எங்களுக்கு ஸ்டூடெண்ட்க்கு வந்து நீங்க அஹ், கொடுக்குறீங்க சார்.
ம்.
உங்களுக்கும் நீங்க செய்றீங்க, எங்களுக்கும் as a student, ஏன்னா நம்மளும் அந்த பிசினஸ் நோக்கத்துல தான் எல்லாரும் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க சார்.
இதுக்கு உண்டான விற்பனை வாய்ப்பு சொன்னதெல்லாம் உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருந்ததா? விற்பனை வாய்ப்பு எப்படி எப்படி பண்ணணும்னு ஒரு சில விஷயங்கள் சொன்னோம், அதெல்லாம் your satisfaction?
Ah yes sir, very satisfied. நீங்க வந்து social media is the best. மொத வந்து ஒவ்வொரு சோப்புக்கும் நம்ம வந்து ஆர்டிக்கல் எழுதி பப்ளிஷ் பண்ணணும், அவேர்னஸ் உருவாக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா எல்லாரும் சோப் பாய்க்கிறாங்க, எதுக்கு பாய்க்கிறோம்? குளிக்கணும். எதுக்கு குளிக்கிறோம்? அந்த அழுக்கு போகணும்ட்டு. ஆனா யாருக்கும் புரியல, அந்த அழுக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ற அந்த சோப்ல எல்லாம் கெமிக்கல் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு லேயர்ஸ் வருது, அந்த ரிவர்ஸ் டெஸ்டிங்ல டெஸ்ட் பண்ணி நீங்க அதுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்ப அஹ், இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் நீங்க வந்து எங்களுக்கு காமிச்சீங்க.
ம்
ஸோ சோப் வந்து ரிசல்ட், குட் ரிசல்ட், பியோர் அப்படி வரணும்ட்டு நீங்க முயற்சி பண்ணி எங்களுக்கு எல்லாம் சொன்னீங்க சார்.
ம் ஓகே. வேற நீங்க வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வேற என்ன பண்ணலாம்னு உங்க சஜஷன் என்ன? இந்த மாதிரி பயிற்சி வகுப்புல பண்ணியிருக்கிறீங்க, செஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வேற என்ன வந்து இப்படி பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் சஜஸ்ட் பண்ற கிருஷ்ணா ஊத்துங்க.
டைம் ஆஃப் சோப்பா சார்?
இல்ல இல்ல, சஜ்ஜ வேற மாடிஃபை பண்றது, நாங்க எங்களோட இது பண்ணுனா நல்லா இருக்கும்.
ஓ
your suggestion.
Okay, N suggestion வந்து சார், ஓகே சார் சார் நம்ம வந்து இந்த கேஸ்டிக் சோடா பாய்க்கிறப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அது கொஞ்சம் லேசா ஒரு ஆபத்தான பொருள் தான்.
ஆ
ஏன்னா
ஆ ஆபத்து இல்ல, அது பட்டுதுன்னா சால்ட் வெரைஸ்ல அது ஒரு கைக்கு வந்து பட்டுதுன்னா அரிக்கும். அந்த அரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஆர்டினரி வாட்டர்ல கழுவிட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணா போதும். ஓகே, நெக்ஸ்ட் சொல்லுங்க. ஆ
எஸ், எனக்கு என்னன்னா நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரீகாஷன் எடுத்துட்டு கண்ணுக்கு, ஏன்னா நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க பரவாயில்ல, கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கறப்ப கொடுக்குற மாதிரி எதனாச்சும் போடணும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே, யாருக்கு? எங்களுக்கு சொல்றீங்களா இல்ல கன்சியூமருக்கு சொல்றீங்களா?
ஆமா, இல்ல இல்ல கன்சியூமர் இல்ல, யாரா யார் யாரு சோப் செய்யறாங்களோ.
யார் யூஸ் பண்ணாலும் அதை அது வந்து ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ஆ ஸ்ட்ரிக் ஏன்னா சார் நான் மித்த வீடியோலயும் பாக்குறேன் யூடியூப்ல, அந்த கேஸ்டிக் சோடா ப இது பண்றப்ப அவங்க எக்ஸ்ட்ரா ப்ரீகாஷன் எடுக்கிறாங்க.
ம் ம் ஆமா,
ஓகே, ஏன்னா நம்ம கையில பட்டா நம்ம கழுவிடலாம், கண்ணுல பட்டுச்சுன்னா அது கொஞ்சம் ஆபத்து தான் சார்.
ஓகே, ஆமா. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, கேஸ்டிக் சோடாவை வந்து இப்ப நம்ம வீடியோஸ்ல காமிக்கிறப்ப என்ன பண்றோம், அது யூஸ் பண்றப்ப ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சு தான் கிளவுஸ் போட்டு மாஸ்க் போட்டு கிளாஸ் போட்டு தான் நம்ம பண்றோம்.
ஆ ம் ம் ம்
நம்ம வீடியோல கலக்கிற பாத்தீங்களா, மேக் பண்ணி கலக்கிற பாத்தீங்களா, அது டுவெண்ட்டி அது கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்ம எடுத்து யூஸ் பண்றோம். அப்போ அது நியூட்ரலைஸ்டு ஆயிடுது ஒண்ணு.
ஆமா. ம் ம்
ரெண்டாவது, அந்த வீடியோல போடுறப்ப அந்த அளவுக்கு பவர் இருக்காது, அந்த ரா இருக்கிறப்ப தான் இருக்கும்.
ம்
அதுவும் நம்ம வந்து மாடிஃபை பண்ண சொல்லிக்கலாம். வேற வேற சஜஷன் ஏதாவது சொல்றீங்களா?
ஓகே. வேற சஜஷன் வந்து நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு it's very good sir. என்ன நீங்க ஷேர் பண்றீங்களோ it's very good.
Okay
ஏன்னா நீங்க பேஸ் ப்ராடக்ட் எப்படி சூஸ் பண்ணணும், என்ன ப்ராடக்ட் பேஸ், அந்த பேஸ் ப்ராடக்டை எப்படி சூஸ் பண்ணணும்ட்டு அதோட லைஃப்பை பத்தி ரொம்ப ஷேர் பண்ணீங்க. That is very beautiful.
Okay
அதுக்கப்புறம் நீங்க அந்த செய்முறையை காமிச்சிங்க.
ஓகே
தியோரியா கிளாஸ்ல இருந்துச்சு, அது சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, ரிஃபர் பண்ண சொல்லியிருக்கீங்க.
ஓகே
அப்புறம் அடுத்து அந்த ஹெர்பல், என்ன மாதிரி ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ஃபைவ் ஹெர்பல்ஸ் தானே சார்?
okay
சாரி, ஹெர்பல்ஸ் தௌசண்ட்.
இல்ல ஹெர்பல் இல்ல ஹெர்பல்ஸ் வந்து த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஹெர்பல்ஸ்ல நமக்கு எந்த ஹெர்பல்ஸ் தேவையோ, ஸ்கின்னுக்கு எது பெனிஃபிட் அடையுதோ அந்த ஹெர்பல்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொன்னோம்.
யா ம் ம் ஆ எஸ், அதை ரிஃபர் பண்றதுக்கு ஒரு புக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னதுன்னா ரா ப்ராடக்ட்ல இருந்து சோப் எப்படி செய்யறது, அது செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து அதை எப்படி ரேப்பிங் பண்ணணும், நீங்களும் உங்ககிட்டயும் ஐட்டம் இருக்கு, நான் காமிச்சு ஒரு உங்களோட பாக்ஸ் எல்லாம் காமிச்சு அதை எப்படி ரேப் பண்றது அது ஒரு டிஸ்கஷன் பண்ணீங்க. அப்புறம் அந்த ஃபைனல் ப்ராடக்ட் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதை எப்படி மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறது. ஓகே,
ஓகே
What is the best way? அப்ப நீங்க சோசியல் மீடியா ஷேர் பண்ணீங்க. அந்த சோசியல் மீடியால எப்படி நீங்க வந்து கன்சியூமரை அட்ராக்ட் பண்ண முடியும், இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ம்.
அப்புறம் இத வந்து அ பெரிய லெவல்ல கரெக்டா லீகலா செய்யணும்னா என்ன வழி?
ம்.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, லைசன்சிங், அந்த பேக்கேஜ்ல என்ன இருக்கணும் ஆஹ் அப்படின்னு முக்கியமான விஷயத்த நீங்க ஷேர் பண்ணீங்க. Address sir, address. <laughs>
Okay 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 நன்றி. ஆ, மறுபடி உங்களுக்கு இது சம்பந்தமான நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து அப்படியே இருக்கும். நீங்களா வெளியில போனாதானே ஒழிய நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அப்படியே உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை பூராமே நம்ம கிளாஸ்லையும் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அந்த இதில் வந்து என்ன டவுட்ஸ் வந்ததுனாலும் நம்ம கிளியர் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா?
சார். ஆமா சார், நீங்க அந்த வாட்ஸ்அப் வந்து ஃபாரெவர் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே ஓகே
ஆஹ் கிருஷ்ணா வந்து எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே
ஸோ ரொம்ப ஹாப்பி சார்.
ஓகே. அதுல இப்ப கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு, இப்ப முடிஞ்சு ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. அதுல குரூப்ல எல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? நிறைய போடுறாங்களா?
ஆமா சார், ஷேரிங் இருக்குது.
இருக்கு.
ஷேரிங் இருக்கு அண்ட் மீட் அப் வேற நீங்க பிளான் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓ,
இருபத்தி அஞ்சாம் தேதி மீட் அப் வேற பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அஹ் நீங்க வந்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஆஹ் செய்முறை பிராக்டிக்கலா காமிக்கிறதுக்கு அண்ட் எல்லாத்துக்கும் வந்ததுல இருந்து போற வரைக்கும் சாப்பாடு, தண்ணி எல்லா ஆதரவும் கொடுத்து
சாப்பாடு, வாட்டர்,
அ, சாப்பாடு
சாப்பாடு, புரியுதுங்களா?
அ, அ,
டீ, ஸ்நாக்ஸ். தண்ணி அப்படின்னா இங்க வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா?
அ.
லிக்கரை தான் இங்க வந்து தண்ணின்னு சொல்லுவாங்க.
Okay sir. Coffee, tea நீங்க கொடுத்து, ஆ யா ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள நல்லா ஆ, எப்படி சொல்றது, உபசரித்து ஒ- ஒரு உருந்- விருந்தோம்பல் நீங்க கொடுக்க போறீங்க அவங்களுக்கு.
ஆ, coffee, டீ, ஸ்நாக்ஸ். Okay
ஒவ்வொரு தடவையும் உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யார் வந்தாலும் எப்ப வந்தாலும் சொல்லிட்டு வந்திருந்தோமா நம்மளுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது.
ஓகே. நீங்க நீங்க எப்ப வர்றீங்க?
ஆமா சார். சார் நான் பாக்குறேன் சார். ஒரு ஃபியூ மந்த்ஸ் சென்று வரேன் சார்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி. ம மறுபடியும் உங்களுக்கு எந்த தகவலா இருந்தாலும் நம்மளுடைய இதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப்ல கேளுங்க. நம்மளுடைய டீம் வந்து உங்களுக்கு பதில் சொல்லும். ஓகேங்களா?
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நீங்க.